Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணா. இந்தியாவோட தனி சிறப்பு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விதமான உணவுப் பொருட்கள் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்போ நீங்கள் ராஜஸ்தான் சைடு போனீங்கன்னா டால் பாட்டி ரொம்ப ஃபேமஸ்ஸு. வெஸ்ட் பெங்கால் பக்கம் போனீங்கன்னா மீன் கறி ரொம்ப ஃபேமஸ்ஸு. மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாதிரியான பகுதிகளுக்கு போனீங்கன்னா ரசகுல்லா ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க உணவோட பேர் வடப்பாவ். கோவா, மும்பையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாவுனா ஹிந்தியில் பன்னுன்னு அர்த்தம். பன்னுக்குள்ளே புதினா சட்னி, மிளகாய் சட்னி, வேர்க்கடலையில் செஞ்ச மசாலாவை தூவி உருளைக்கிழங்கு சேர்த்து வச்ச வடையை வச்சிருவாங்க. அவ்வளோதான் வடைப்பாவோட ப்ராசஸ். இந்த வடைப்பாவு கோவா, மும்பையில் அதிக அளவில் விரும்பி சாப்பிட்றாங்க. வீடியோ பார்க்குற யாராவதும் வடைப்பாவு சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் மும்பை, கோவாவில் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குணா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க. நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டேன், மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தினம் ஒரு தகவலை தெரிந்து கொள்ள மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்று அன்புடன் உங்கள் குணா.